News T N நேயர்களுக்கு வணக்கம். ஓரணியில் தமிழகம் அப்படின்ற தேர்தல் பிரச்சார பயணத்தை கடந்த ஒன்றாம் தேதி தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து துவங்கி வைக்கிறாரு. அது இன்ன வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. நேற்று கூட ஆழ்வார்பேட்டையில வந்து ஓரணியில் தமிழகம் அப்படின்ற ஒரு பிரச்சார பயணம் நடந்தது. அதுல நம்ம தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இருந்தாரு.
எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
ஆம். நினைக்கிறேன் ஐயா. நினைக்கிறேன்.
மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலம் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
பெற்றிட வேண்டும்.
அந்த பயணத்துல வந்து ஒரு ஏழு பாயிண்ட் வந்து குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, dmk ஆட்சியில அவர்கள் செய்த நலத்திட்டத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து கூறி dmk ல உறுப்பினரா சேர்க்க வைக்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கமா இருந்தது. அதன்படி நேத்து ஆழ்வார்பேட்டையில தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில இந்த பயணத்தை வந்து தொடர்ந்தாங்க. இதுல ஒரு ஏழு பாயிண்ட் குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஏழு பாயிண்ட் என்னென்ன, அது வந்து மக்கள் நலன் கருதி தான் இருக்கா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்த்துடலாம்.
என்னடா இது? Page work.
இந்த ஏழு பாயிண்ட் என்னென்ன அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஓரணியில் தமிழகம் அப்படின்றது எதற்காக, இதனுடைய குறிக்கோள் எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக உறுப்பினரா மாறுறதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்ற ஒரு கணக்கெடுப்பதான் வந்து இந்த பயணத்தோட ஒரு முக்கிய குறிக்கோள் அப்படின்னே சொல்லலாம். அதுபடி பாத்தீங்கன்னா நான் சொல்ல போற இந்த ஏழு பாயிண்ட்டும் அதுக்கு சாதகமா இருக்கா இல்ல இல்லையா அப்படின்றத நான் சொல்லும் போது நீங்களே அதை பாருங்க. மொதல் பாயிண்ட் போயிடலாமா? மொதல் விஷயம் அவங்க சொல்லியிருக்கிறது, நியாயமற்ற தொகுதி மறுவரையிலிருந்து தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டுமா? அதாவது தொகுதி டீலிமிட்டேஷனுக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தெரியல. இதுல மக்களுக்காக நீங்க என்ன நலன் பண்ணீங்களோ அதைத்தான் சொல்லியிருக்கணும். டீலிமிட்டேஷனுக்கும் மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? டீலிமிட்டேஷன் அப்படின்றது இங்க சாதாரண மக்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவே நிறைய பேருக்கு தொகுதி மறுவரை அப்படின்னா என்னன்னே தெரியாது. தொகுதி மறுவரைக்கும் மக்கள் நலனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தெரியல. சரி, நீங்க ஒரு பாயிண்டா இதை வச்சிருக்கீங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்திரலாம். தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என நினைக்கிறீர்களா? நீங்க மண்ணையும் காப்பாத்தல, மானத்தையும் காப்பாத்தல, மொழியையும் காப்பாத்தல, எதுவுமே காப்பாத்தல. ஆனா நாங்க வந்து நினைக்கிறோமா அப்படின்னு எங்ககிட்டயே நீங்க கேள்வி கேக்குறீங்க. இதுல என்ன நலத்திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பாயிண்டா வச்சிருக்கீங்க அப்படின்னு எனக்கு இன்னமும் புரியல. சரி, அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்துருவோம். மகளிர் தங்களின் உரிமை தொகையை தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ மகளிர் உரிமை தொகை அப்படின்னா நீங்க மாசம் மாசம் குடும்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத சொல்றீங்க. ஆனா எல்லாருக்குமே அந்த ஆயிரம் ரூபாய் போய் சேர்ந்துச்சா? கிடையாது. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் போய் சேருது. இன்னொன்னு, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பொங்கலுக்குன்னு காசு ஒதுக்குவீங்க. ஆனா கடந்த வருடத்துல பொங்கலுக்கும் காசு கொடுக்கல. தேர்தல் நெருக்க ஒட்டி வரும்போது கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியாது. மகளிருக்கு கிடைக்க வேண்டிய தொகை வந்து கிடைக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வியா எடுத்து வச்சிருக்கீங்க. ஆனா இங்க உண்மையா சொல்ல போனா நிறைய மகளிருக்கு கிடைக்க வேண்டிய இந்த ஆயிரம் ரூபாய் தொகை கூட கிடைக்கவே இல்லை. இது ஒரு நலத்திட்டம் கிடையாது. அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் திட்டங்களை தொடர்ந்து பெற வேண்டுமா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா செவிலியர்ஸும் போராடிட்டு தான் இருக்காங்க, டீச்சர்ஸும் போராடிட்டு தான் இருக்காங்க, லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் போராடிட்டு தான் இருக்காங்க. இப்படி எல்லா தரப்புல இருக்கவங்களும் அவங்களுடைய போராட்டத்தை முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதுல நீங்க எல்லா தரப்பினர்களுடைய நலனையும் காக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கீங்களே, இதை போய் நான் எங்க சொல்லன்னு தெரியலங்க. அடுத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பாத்துருவோமா? நுழைவு தேர்வுகளில் இருந்து இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டுமா? நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, நீட் நுழைவு தேர்வை வந்து நாங்க ரத்து பண்ணுவோம் எங்க ஆட்சி வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உங்க ஆட்சி வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனே வரப்போகுது. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம நுழைவு தேர்வுகள்ல இருந்து மாணவர்களை பாதுகாக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆமான்னு சொன்னா இப்ப நீங்க அதை நிறைவேற்ற போறீங்களா? இல்ல முன்னாடியே நாங்க ஆமா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம், இப்ப நிறைவேற்றிட்டீங்களா? இல்ல இல்ல. அடுத்தது, டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாத முதலமைச்சர் தான் மாநிலத்தை ஆள வேண்டுமா? அப்போ டெல்லியில இருந்து எந்த உத்தரவு வந்தாலும் நீங்க கேட்க மாட்டீங்க அப்படித்தானே? அடிபணியாத முதலமைச்சர் தான் எங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்புறம் ஏன் நீட் எக்ஸாம நீங்க இன்ன வரைக்கும் ரத்து பண்ணாம வச்சிருக்கீங்க? அதுவுமே அங்க இருந்து வந்த ஒரு விஷயம் தானே. அப்போ நீங்க அடிபணியாம இருந்திருந்தா அதை நீங்க ரத்து பண்ணிருக்கணும்ல, ஏன் பண்ணல? நிலையான ஆட்சியை வழங்கிட மு க ஸ்டாலின் அவர்களால் மட்டுமே முடியும் என நம்புகிறீர்களா? அப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சி மட்டும்தான் இருக்கா? மத்த கட்சி எதுவுமே இல்லையா? ஏன் அவங்களுடைய நலத்திட்டங்களை வச்சு நல்ல விஷயங்களை வச்சு அவங்க ஆட்சி அமைக்க கூடாதா? இவர் மட்டும்தான் ஆட்சி அமைக்கணுமா? எனக்கு புரியலையே. அதாவது உங்க ஆட்சியில நீங்க பண்ண நலத்திட்டங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லி அதுல இருந்து சரின்னு சொல்றவங்களதான் திமுக உறுப்பினரா ஜாயின் பண்ணும் அப்படின்றதுதான் இதனுடைய குறிக்கோளா இருக்கு. அதுதான் வந்து நீங்களும் சொல்லியிருந்தீங்க. அதுபடிதான் இந்த ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்பணும். ஆனா இந்த பாயிண்ட் அப்படியே அதுக்கு மாறா இருக்கு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற எலெக்ஷன்ல ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி நாங்க இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்கோம், நாங்க இந்த விஷயம்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருந்தீங்க. அதுல வந்து மினிமமா ஒரு ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது என்னென்ன ஒரு சில ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க, பஸ் வசதி விட்டுருக்கீங்க. ஆனா அது கூட இந்த ஏழு பாயிண்ட்ல நீங்க சொல்லவே இல்லை. அதுக்கு மாறா வேற ஏதோ ஒரு ஏழு விஷயத்தை கொடுத்துருக்கீங்க. நான் சொல்லவா உங்க ஆட்சியில என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க, என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்ணல, எந்தெந்த விஷயங்களை நீங்க மறைச்சிருக்கீங்க அப்படின்றத நான் சொல்லவா? இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மின்கட்டண உயர்வை தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இன்ன வரைக்கும் அதை தள்ளுபடி பண்ணவும் இல்லை. இன்ன வரைக்குமே அந்த மின்கட்டண உயர்வு அப்படின்றது இன்க்ரீஸ் தான் ஆயிட்டு இருக்கு. ஏன் உங்க கூட்டணியை சேர்ந்த சிபிஐஎம் தரப்புல இருந்துமே இந்த விஷயத்த உங்ககிட்ட முரண்பாடா வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் வர வந்து அவங்களும் கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தா மின்கட்டண உயர்வை ரத்து பண்ணுவோம், திருப்பி வந்து வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்களே, இன்ன வர அதை நிறைவேற்றவே இல்லை ஏன் அப்படின்னு ஒரு கேள்விய உங்க கூட்டணியில இருக்கவங்களே உங்களுக்கு எதிராக இன்னமும் கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லலாமே, ஏன் சொல்லல? அடுத்தது என்ன பண்ணிருக்கீங்க? சொத்து வரி உயர்வை தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா அதுவும் பண்ணல. இன்ன வரைக்கும் அந்த சொத்து வரி உயர்வு நடந்துகிட்டே தான் இருக்கு. அடுத்து விலைவாசி உயர்வு நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னால வந்து இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு நல்லது, என்னால இவ்வளவு விஷயம் நடக்கல, நான் அடுத்த முறை ஆட்சி அமைச்சேன் அப்படின்னா இந்த விஷயத்தை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது வந்து வாஸ்தவமான ஒரு பேச்சா இருக்கும். ஆனா நீங்க வாக்குறுதி கொடுத்த எந்த விஷயமுமே பண்ணாம இதெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம், எங்க ஆட்சியில இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போயிட்டு அதுல சைன் வாங்கி திமுகவினுடைய உறுப்பினரா நீங்க வந்து சேர வைக்கிறீங்களே, இதை போய் நான் எங்க சொல்றது? இது மட்டுமா, இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க பண்றேன்னு சொல்லி பண்ணாத விஷயங்களும் இருக்கு. சட்ட ஒழுங்கு அப்படின்றது சந்தி சிரிச்சு போய் தான் இருக்கு. வெளியே எங்க போனாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட காவலர்களோட அராஜகம் வந்து தாங்க முடியாத நிலைமையில இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம திருப்புவனத்தை சேர்ந்த அஜித்குமார் அவருடைய கஸ்டடியல் டெத்தை சொல்லலாங்க. இருபத்தி நாலு lockup death நடந்திருக்கே, இது வந்து உங்களால அட்ரஸ் பண்ண முடியுமா? இது வந்து உங்களால வெளியே சொல்ல முடியுமா? என்னோட ஆட்சியில தான் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களால வெளியே சொல்ல முடியுமா? இந்த இருபத்தஞ்சு கேஸுக்குமே தகுந்த நியாயம் உங்களால வாங்கி தர முடிஞ்சுதா? இப்போ ரீசெண்டா நடந்த Thirupuvanam Ajithkumar custodial death case எடுத்துட்டாலுமே அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஃபோன் கால் பண்ணிட்டு சாரிம்மா தெரியாம நடந்துருச்சு, இனிமே இப்படி நடக்காது, நாங்க அதை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல அவர் தம்பிக்கு அரசு வேலையும் இலவச வீடுமனை பட்டாவும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சிருக்கீங்க. இதுதான் உங்களுடைய சட்ட ஒழுங்கா? இதுதான் நீங்க வந்து மக்களை பாத்துக்கிற லட்சணமா?
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்துப்பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம், தைரியமா இருங்க
சரி சரிங்க சரிங்க சார்.
நான் அந்த அவர் தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார் நவீன் பேசுகிறேன் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்
என்ன என்ன ஹெல்ப் பண்ண பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து இருபத்தொம்போது வயசுங்க சார்.
ஆ
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி தம்பி,
இப்போ எனக்கு
சரி, பார்த்து.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பி?
ரொம்ப நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி தம்பி, சரி தம்பி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன்.
ஆ சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ரொம்ப எங்கள் அம்மா. சொல்லுங்கள் சார். ம்
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
அது மட்டும் இல்லாம உங்க ஆட்சியில தான் பதினாறாயிரத்துக்கும் மேல ரிஜிஸ்டர்டு பண்ணப்பட்ட போக்சோ வழக்குகள் இருக்கு. அதாவது போக்சோ வழக்குகள் அப்படின்னாலே நாற்பதுல ஒரு கேஸ் தான் முன்னாடி போகும். அந்த நாற்பதுல ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா பதினாறாயிரம் கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்னும் எத்தனை கேசஸ் முன்னாடி வராம இருக்கு, எத்தனை கேசஸ் பதிவு பண்ண முடியாம இருக்கு, எத்தனை கேசஸ் பதிவு பண்ணாம இருக்காங்க, இந்த விஷயம் எல்லாத்தையும் மக்கள் கிட்ட உங்களால சொல்ல முடியுமா? இந்த விஷயம் எல்லாத்தையுமே நியாயம் வாங்கி தர முடிஞ்சதா உங்களால? இல்ல இத்தனை கேசஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, இத்தனை கேசஸ் நான் சரி பண்ணியிருக்கேன், இத்தனை கேசஸ் இன்னும் நிலுவையில தான் இருக்கு, நியாயம் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு கம்பீரத்தோட உங்களால மக்கள் கிட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஒரு கேஸ் கூட இன்ன வரைக்கும் வெளியே தெரியவே இல்லை. ஏன்னா மக்களுக்கு இவ்வளவு போக்சோ கேசஸ் உங்க ஆட்சியில இருக்கு அப்படின்ற விஷயமே நான் வெளியே தெரியவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ரேப் கேசஸ் அப்படின்றது இன்னும் இன்க்ரீஸ் தான் இருக்கு, கம்மியாகும்னு பார்த்தா இன்க்ரீஸ் ஆயிருக்கு உங்களுடைய ஆட்சியில. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் ரேப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது தொடர்பா ஏதோ ஒரு பெண் வந்து காவலர்கள் கிட்ட புகார் கொடுக்க போறாங்க அப்படின்னா அங்க வந்து அவங்களுடைய கேஸை நீங்க எடுக்கிறீங்களா, அவமதிச்சுதான் அனுப்புறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க ஆட்சியில நடந்துட்டு இருக்கும் போது இவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணாம இருக்கீங்க. இந்த விஷயம் எதையுமே மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லாம, நலத்திட்டங்கள் என்ன அப்படின்றதே சொல்லாம ஏழு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு அதற்கப்புறமா பின்னாடி இது எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க திமுக உறுப்பினராக இணைய விரும்புகிறீர்களா அப்படின்னு கடைசியா ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு பதவி மேல ஆசை இருக்கா இல்ல மக்கள் நலன் மேல முக்கியத்துவம் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. இந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம். அவங்க சொன்ன அந்த ஏழு விஷயம் என்ன, அவங்க செய்யாத விஷயங்கள் என்னென்ன, அவர் இன்ன வரைக்கும் வெளியே கொண்டு வராத விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தோம். இந்த திமுகவினுடைய ஆட்சி இப்போ வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றதையும் இவங்க சொன்ன இந்த ஏழு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம தெரிவிச்சுட்டு போங்க.